விருச்சிக ராசி நேர்களே, விருச்சிக ராசிக்கு குரு பார்வை இருக்கின்றது. சூரிய பகவான் ஆறாம் பாவத்தில் உச்சம் ஆகிறார். ஐந்தாவது பாவத்தில் நாலு கிரக சேர்க்கை இருக்கின்றது. பாருங்க, இந்த சூரிய பகவான் உச்சமாகும் பொழுது விரோதிகள் குறைவார்கள். ஆனால் சூரியன் ஆறாம் பாவத்தில் போகும் பொழுது விருச்சிக ராசிக்காரர்கள் தன்னுடைய ஆரோக்கியத்தை கவனிக்க வேண்டும். ரொம்ப வெயிலில் சுத்தக்கூடாது, அலைச்சல் செய்யக்கூடாது. ஏனென்றால் மே மாதத்தில் குரு பகவான் மாறுகிறார். அப்பொழுது குரு எட்டாம் பாவத்துக்கு வருகிறது. இந்த குரு பகவான் எட்டாம் பாவத்துக்கு வரும் பொழுது கொஞ்சம் ஃபைனான்ஸ் டைட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. அலைச்சல்கள் உருவாகிற காலம் என்று சொல்லலாம். இரண்டாம் பாவத்துக்கு அதிபதி எட்டாம் பாவத்தில் போய் எட்டாம் பாவத்திலிருந்து இரண்டாம் பாவத்துக்கு பார்வை இருந்தால் உங்களுக்கு தேவையான பணம் கண்டிப்பாக வரும். ஆனால் ரொம்ப பெருசாக எதிர்பார்க்க முடியாது. பணம் குறையாது, வரும், ஆனால் கம்மியாக வரும். வேலைக்கு செல்கிற ஆண் பெண்களுக்கு அலைச்சல்கள் ஒவ்வொருவாக இருக்கும். வியாபாரிகளுக்கு அலைச்சல்கள் இந்த ஊர்லேருந்து அந்த ஊர், அந்த ஊர்லேருந்து இந்த ஊர் எல்லாமே இருக்கும். இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுறவனுக்கு சில பொருள்கள் திரும்பி வர்றதுக்கும் வாய்ப்புகள் உள்ளன. படிக்கிற ஸ்டூடெண்ட் கண்டிப்பாக மே மாதத்துக்கு அப்புறம் படிக்கிறவங்க ரொம்ப உஷாராக கவனித்து படிச்சுட்டு எழுதணும். அல்லது பிரச்சனைகள் அதிகமாக இருக்குது. அரசியலில் இருக்கிறவங்க மே மாதத்துக்கு அப்புறம் கொஞ்சம் அலைச்சல் அதிகமாக இருக்கும், கம்மியாக பேசணும், சந்தோஷமாக இருப்பீங்க. ஏன்னா சனி பகவான் வந்து நாலாம் பாவத்துலேருந்து அஞ்சாவது பாவத்துக்கு போகிறதுனால உங்களுக்கு பல நன்மைகள் இருக்கின்றது. ஆனாலும் குரு பகவான் மாறும் பொழுது குச்ச அலைச்சல்கள் இருக்கும். அரசியலில் கம்மியாக பேசணும். ஏன்னா நாட்டின் பல பெரிய அரசியல்வாதிகள் விருச்சிக ராசியில் இருக்காங்க. அதனால் கம்மியாக பேசுங்க. நீங்கள் வீட்டில் இருக்கீங்க, வயதாயிடுச்சு, குரு எட்டில் போகும்போது ஜீரணம் ஆகாத பொருளை சாப்பிடக்கூடாது. அது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, வயதானவர்களாக இருந்தாலும் சரி. கலைஞர்களுக்கு சுமாரான காலம் என்று சொல்வேன். என்ன பரிகாரம் செய்ய வேண்டும்?
பரிகாரம்.
ஓம் காம் கிரீம் குரோச குருவே நமஹ. ஓம் காம் கிரீம் குரோச குருவே நமஹ. இந்த மந்திரத்தை வே தினமும் ஜபுங்க, ஜபிங்க. காலைல சாயந்தரம் ரெண்டு வாட்டி. இல்லைன்னா ஓம் குருவே நமஹ இந்த மந்திரத்தை ஜபிங்க. அதுக்கப்புறம் வியாழக்கிழமை வியாழக்கிழமை அரச மரம் அல்லது வாழை மரம் அல்லது பகவான் தட்சிணாமூர்த்தீஸ்வர் அல்லது நவகிரகில் இருக்கிற குரு பகவானை அங்கே ஒரு விளக்கை ஏற்றிட்டு ஒரு சுற்று சுற்றிட்டு வாங்க. எல்லோரும் சந்தோஷமாகவும் சுகமாகவும் வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul Tv யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.